ஹாய் மக்களே, நான் எங்கே இருக்கேன் தெரியுமா? இப்போ வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்கேன். ஏன்ப்பா அங்கே ஜ ஜபமாலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா நம்மகிட்ட சொல்லாமே வந்துட்டான்னு நினைக்கிறீங்களா? ஆமாப்பா, இப்போ நான் பாட்டுக்கு வந்துட்டேன். சரிங்களா? பாருங்கள் கருவாடுலாம் எப்படி கிடக்குன்னு பாருங்கள். இந்தா இந்த சார்ட்டை தான் இன்றைக்கி வாங்கியிருக்கேன் கருவாடு. ஹாய் சொல்லுங்க.
ஆய் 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 ஆட.
ஆ நல்லா கருவாடுலாம் கொண்டு வந்து எனக்கு கொடுங்க, நான் வந்து வந்து வாங்கிக்கிறேன்.
ஓகே. ஆமாம் ஆமாம். ஆ ஆ
சரிங்களா? அந்த அண்ணன் முகத்தை காட்ட மாட்டுறாரு. காட்டுங்கண்ணே உங்கள் முகத்தை.
ஆ காட்டு காட்டு ஏன்னா காட்டுனேன் ஓமத்தை காட்டுவான்.
ஆமாம், ஏ பாருங்க, கடற்கரையில் இருக்கேன் நான். நெத்திலி கருவாடுங்க எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்களேன். ஒரு மண் கூட இல்லைங்க, நல்லா இருக்குங்க நெத்திலி கருவாடு. இதை தான் வாங்கியிருக்கேன். சரிங்களா? இதை தான் காய போட்டிருக்கறாங்க. உப்பே போடாமல் நல்லா கருவாடு. ஓகே, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இந்த காக்கா இதெல்லாம் சாப்பிட்டது போக தான் மிச்சம். சரிங்களா? இங்கே தான்ப்பா வந்திருக்கேன் பாருங்க. இந்த கடையில் தான் வந்து நான் வாங்குவேன் எப்பயுமே. சரிங்களா? மீனை பாருங்க. ஏ ஏலே ஏலே மன்மதா, ஏண்டா இந்த வேலை உன்னதா, அடடா எப்படி இருந்தது, அடடா மச்சா மச்சாதான். பாருங்க கருவாடை பாருங்க, மஜா மஜாவாக இருக்குது. மண்ணே இல்லாமல் சூப்பராக இருக்குது பாருங்க. நேரடி விற்பனை நிலையம் நம்ம ராமேஸ்வரத்தில் வேர்க்காடு. சரிங்களா? வாங்க, மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். வாங்க. நானே கொடுப்பீங்கல்ல?
ஓகே.
சரி. மக்களே, இங்கே இருங்க, ஏசி ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? காலையிலேருந்து சாப்பிடலப்பா, ஏசி ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்ப்பா. என் ஃப்ரெண்டு போட்டு விட்டாங்கப்பா ஏசி ஹோட்டலில் சாப்பிட சொல்லி. சரிங்களா? இங்கே பாருங்க. ஆ சரிங்களா? இங்கே பாருங்க, ட்ரெயினில் ஏசி ஹோட்டலு, ஏசி ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். வாங்க, நீங்களும் சாப்பிடலாம். எல்லா பேரும் வாங்க. சாப்பிட்டீங்களா எல்லாருக்கும்?